ஸோ கேட்டை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பவரை கொடுக்கக்கூடிய வருடமாக அவங்களுக்கு இருக்க போகுது. அவங்க வந்து இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அந்த காரியங்கள்ல இருந்து எந்தெந்த இடத்துல அவங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தணும், வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்றத மட்டும் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா ஸோ இந்த ஆண்டு அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கான ஒரு பொசிஷன் காத்துட்ருக்கு. ஸோ அந்த பொசிஷனை கூட அவங்களால கைப்பற்ற முடியும். அண்ட் இவங்களுடைய அந்த வேல்யூ என்னன்றது மற்றவங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்போஸ் ஆகும். மற்றவங்க இவங்களுடைய அந்த நிர்ணயத்தை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இவங்க யார், இவங்க எப்படியாப்பட்டவங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பணம் சார்ந்து பொருள் சார்ந்து ஒரு புதிய வாய்ப்புகள் வரும். ஸோ அந்த வாய்ப்புகள் சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் இந்த வருடம் அந்த வாய்ப்புகளை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்யூச்சர் இப்படியெல்லாம் நான் இருக்கணும்னு நினை நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக அது அமைஞ்சிரும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிற ஒரு ஆண்டாக அவங்களுக்கு இந்த ஆண்டு அமைய போகுது.
வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொன்னீங்களே, எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்ல வாய்ப்புகள் அமையும்? ஒரு தொழில் முதலீடா இல்ல வேற மாதிரியான விஷயங்களா?
தொழில் முதலீடாக இருக்கட்டும், பணம் சார்ந்து ஒரு நிலம் சார்ந்த முதலீடாக இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள், ஒரு சாலிடான ஒரு ஃபவுண்டேஷன் போடக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும்.
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ்ஸாக என்னவாக எல்லாம் இருக்கும்?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது உணர்வு ரீதியாக ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருப்பாங்க. ஸோ எவ்வளோ சோ சோகங்கள், கோபதாபங்கள் இதெல்லாம் இருந்தாலுமே கூட அந்த உணர்வு, அந் அந்த ஒரு இமோஷன்ஸை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, நான் இப்போ தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இப்போ இப்போது ஒரு புதுசாக ஒரு பொருளை வாங்குகிறோம், ஒரு நபர்கிட்ட பேசுகிறோம், அப்போ அந்த உணர்வு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அந்த மாதிரியான ஒரு மனநிலை, அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கும். அது எப்பவுமே ப்ளஸ்ஸாக இருக்கும்.
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்னதெல்லாம் இருக்கும்?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது எப்போ பார்த்தாலும் ஃபேமிலி பற்றி யோசிக்கிறது, ஃபேமிலிக்காகவே வந்து சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக மைனஸ் கொடுக்கும். ஏன்னா இது என்ன ஆகும்னா அவங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் பர்சனல் லைஃப்லேயும் இவங்க வந்து ஃபேமிலிக்காக நிறைய அடி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது ஃபேமிலியை ரொம்ப ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது அவங்களுக்கு மைனஸாக இருக்கும்.
ஸோ விருச்சிக ராசியில் பிறந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலிக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே சமயம் உங்களுடைய பர்சனல் குரோத் மேலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொல்கிறாங்க.